ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்பவே எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா தெரிஞ்சு பயன்பெறுங்க. அதாவது தற்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆங்கில மாதத்தில் நான்காவது மாதமான ஏப்ரல் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. ஏப்ரல் மாதத்தில் மிகவும் முக்கியமான ஒரு எச்சரிக்கையான நாள்னா ஏப்ரலுடைய 27ஆம் தேதியை சொல்லலாம். ஏப்ரலுடைய 27ஆம் தேதி அப்படி என்ன எச்சரிக்கையான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? ஏப்ரலுடைய 27ஆம் தேதி தமிழ் மாதத்தில் சித்திரையுடைய 14ஆம் தேதியாக வருது. ஆக்சுவலி இந்த நாள் அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமாவாசையானது வருது. வரக்கூடிய இந்த அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய அமாவாசை. இது ஒரு சாதாரண அமாவாசை கிடையாது. ஏன்னா இது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சித்திரையில மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. இது சித்திரை மாத அமாவாசை. இந்த சித்திரை மாத அமாவாசையில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், கிரகங்கள் சேர்க்கை காரணமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் அமாவாசையிலிருந்து தலையெழுத்து மாறும். அதில் கன்னி ராசிக்காரங்களுக்கு என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். கன்னி ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறுங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. கன்னி ராசிக்காரங்க உங்களோட தலையெழுத்து மாறுவதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதற்கேற்ப நீங்கள் நடந்து பயன்பெறலாம். கன்னி ராசிக்காரங்க உங்களுக்கு என்ன மாதிரியெல்லாம் இந்த அமாவாசைக்கு பிறகு சூழ்நிலை அமையுங்கிறத உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கேற்ப ஷேர் பண்ண போகிறேன். உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. சரி வாங்க, உங்களுக்கான பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயில்டாக வந்து பார்க்கலாம். கன்னி ராசிக்காரங்க நீங்கள் உத்தரம் 2, 3, 4 பாதம், அஸ்தம் சித்திரை 1, 2 பாதம் இதில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ கன்னி ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆக்சுவலி கிரகநிலை உங்களுக்கு இந்த அமாவாசையிலேருந்து எப்படி அமையுங்கிறத சொல்கிறேன். முதல்ல கிரகநிலை எப்படி அமையுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ராசியில கேது, ரணருண ரேகஸ்தானத்தில் புதன் சனி, கலஸ்தரஸ்தானத்தில் ராகு சுக்கிரன் சூரியன், அஷ்டமஸ்தானத்தில் சந்திரன், பாகிஸ்தானத்தில் குரு, தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய். இந்த மாதிரி கிரகங்கள் உங்களுக்கு வள வரப்போகுது. கிரகங்கள் இப்படி வள வருவது மட்டும் இல்லாமல் கிரக மாற்றங்கள் இந்த அமாவாசையில் இருக்குது. கரெக்டாக ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி அன்னைக்கு ராகு பகவான் வந்து மாற போகிறாரு. ராகு பகவான் கலஸ்தரஸ்தானத்திலிருந்து விலகி ரணருண ரேகஸ்தானத்துக்கு மாறுறாரு.
அதே 26ஆம் தேதி கேது பகவான் ராசியிலிருந்து அயனசயன போகஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் ஏப்ரல் 30ஆம் தேதி வந்து புதன் பகவான் கலஸ்தரஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த மாதிரி முக்கிய கிரக மாற்றங்கள் இருக்குது. கிரக மாற்றங்கள், கிரகநிலைகள் இதனோட அடிப்படையில் நீங்கள் பெறக்கூடிய பலன்களை உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப இப்போ சொல்ல போகிறேன். என்ன பலன் பெற போகிறீங்க அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் கன்னிராசிக்காரங்க தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு கன்னிராசி உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்ல போகிறேன். கன்னிராசி உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த அமாவாசையிலிருந்து உத்தியோகத்தில் உயர்வு உண்டாகும் என்று சொல்லப்பட்டிருக்கு. மனதில் இருந்த குழப்பங்கள்லாம் நீங்கி தைரியமானது ஏற்படும். அதை விட போட்டிகளில் பங்கு பெற ஆர்வம் உண்டாகும். மனக்குழப்பம் நீங்கி தெளிவான முடிவுகளை எடுக்கணும். ஆனால் மற்றவர்களிடம் பழகும்போது கவனமாக இருக்கிறது நல்லது. சமூகத்தில் உங்களுக்குன்னு கௌரவம் அந்தஸ்து அதிகரிக்கும். அதெல்லாம் கொண்டு முன்னேறுவதற்கு இந்த அமாவாசைக்கு பிறகு முயற்சி செய்யணும் என்பது உங்களோட ராசிக்கு ஒரு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் அஸ்தம்ல பிறந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு இந்த டைம் குடும்பத்தில் உற்சாகமானது இருக்கும். மற்றவர்கள் உங்களை அனுசரித்து செல்வது உங்களுக்கு நடக்கும். கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சியான நிலையானது காணப்படும். பிள்ளைகளால் மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். அதே சமயம் பேச்சின் இனிமை மூலியமா சாதுரியத்தால் எளிதில் காரியங்கள் வந்து கைகூடும். எதிர்காலத்துக்கு உதவிக்கூடிய விஷயங்களில் ஆர்வமானது உண்டாகும். ஆன்மீக சிந்தனையானது உங்களுக்கு அதிகரிக்கும். அதனால் அந்த சிந்தனைகளுக்கேற்ப செயல்படணும் என்பது உங்கள் நட்சத்திரக்காரங்க கன்னி ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் சித்திர நட்சத்திரத்தில் பிறந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. சித்திரையில் பிறந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த அமாவாசையிலிருந்து தொழில் வியாபாரம் சிறப்படையும். புதிய ஆர்டர்கள் கிடைக்க பெறுவது இருக்கு. வியாபார வளர்ச்சிக்கு இருந்த தடைகள் நீங்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும். அரசாங்கம் தொடர்பான விஷயங்களில் சாதகமாக முடியும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு உண்டாகும். நீண்ட தூர பயணங்களால் காரிய அனுகூலம் உண்டாகும். சக பணியாளர்கள் மூலம் உதவிகள் கிடைக்க பெறும். ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய அரசியலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய செல்வாக்கில் சிறிது சரிவு ஏற்படலாம். அதே வேளையில் பதவியும் பொறுப்பும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு வந்து சேரும். பணம் வந்த வழி தெரியாமல் செலவழியோ. வீண் அலைச்சலோ வாக்குவாதமோ அவ்வப்போது வாட்டி வதைக்கும். மாணவர்கள் சிறப்பாக படிப்பீங்க. விளையாட்டுகளில் சாகசம் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் பயிற்சி பெறக்கூடிய மாணவர்கள் புகழும் விருதும் பெறுவீங்க. மன மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். ஸோ நிறைந்ததுக்கேற்ப செயல்படுங்க. அதுக்கப்புறம் பெண்கள் கன்னி ராசிக்காரங்க குடும்பத்தை நிர்வகிக்கிறவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுடைய கடந்த காலங்களில் ஏற்பட்ட விரயமான செலவுகள் பற்றி மனதில் எதுவும் எண்ணாமல் நற்பலன்கள் முழுதும் பெற ஆயத்தமாகணும் என்பது குறிப்பிடப்படுது. அரசு மற்றும் தனியார் துறைகளில் பணியாற்றக்கூடிய பெண்கள் புதிய உத்வேகத்தோடு செயல்பட்டிங்கன்னா மன நிறைவானது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பெறுவீங்க. கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு உங்களுக்கு முழு திறமைகளை காட்டிங்கன்னா மட்டுமே வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும். அடிக்கடி வெளியூர் பயணங்கள் வந்து சேரும். ஒரே நேரத்தில் பலவிதமான வாய்ப்புகள் வந்து சேரும். அந்த வாய்ப்புகள் வந்து சேருவதை முழுசாக நீங்கள் பயன்படுத்திக்கணும். அதுதான் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். மற்றபடி உங்களோட நட்சத்திரத்துக்கு ஆபத்து பெருசாக எதுவும் கிடையாது. ஸோ கன்னி ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் பெறுவீங்கிறத உங்களோட ராசிக்கு சொல்லிட்டேன். ஸோ சொன்னதை நீங்கள் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கேற்ப தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஸோ நெக்ஸ்ட்டு இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த சித்திரை அமாவாசையில் மறந்தும் இந்த தவறுகளை நீங்கள் செய்யக்கூடாது. அது என்ன தவறுகள் செய்யக்கூடாது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். வாங்க, என்ன தவறுகள் செய்யக்கூடாதுங்கிறத பார்க்கலாம். சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை சித்திரை அமாவாசை தினம். அமாவாசை தினத்தில் விரதம் இருந்து படைத்து எள் தண்ணீர் இறைப்பது நமது பித்ருக்களை திருப்திப்படுத்தும். ஆனால் அமாவாசையில் சில காரியங்கள் செய்யக்கூடாது என்பது சாஸ்திரங்களில் கூறப்படுது. மாதத்தின் அனைத்து நாட்களுமே அதிகாலையில் வீட்டை சுத்தம் செய்து வாசலில் கோலமிட்டு விளக்கேற்றி வழிபடுவது சிறப்பான பலன்களை தரும். ஆனால் அமாவாசை என்று வீட்டு வாசலில் கோலம் போடக்கூடாது என்பாங்க பெரியவங்க. அமாவாசை தினத்தில் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்து காகங்களுக்கு அன்னமிட்ட பின் வாசலில் கோலம் இடுவது தவறில்லை. அதுக்கு முன்னாடி கோலம் போடக்கூடாது. அன்றைய தினம் முழுவதுமே வாசலில் கோலம் போடாமல் இருந்தாவே ரொம்ப நல்லது. விநாயகருக்கு சதுர்த்தி, முருகனுக்கு சஷ்டி, பெருமாளுக்கு ஏகாதசி, பைரவருக்கு அஷ்டமி, பௌர்ணமிக்கு அம்பிகை, இதே போல் பித்ருக்களுக்கு அமாவாசை. அதனால தான் தினமும் இல்லாவிட்டாலையும் அமாவாசை திதியில் மட்டுமாவது தான தர்மங்கள் செய்ய வேண்டும் என்று சொல்லப்படுது. அமாவாசையில் செய்யக்கூடிய தர்ப்பணம் மற்றும் தானங்களால் முன்னோர்களுடைய தாகமும் பசியும் நிவர்த்தி ஆவதோடு குலம் செழிக்கும் என்று சொல்லப்படுது. நம்ம இருப்பிடத்தை தேடி வரக்கூடிய முன்னோர்கள் பசி தாகம் தீர எள்ளு கலந்த நீரினால் தர்ப்பணம் சீர்திருத்தம் செய்யும்போது அதை ஏற்றுக்கொண்டு நம்மளை ஆசீர்வதிப்பாங்க என்று சொல்லப்படுது. அமாவாசையில் வாசலில் கோலம் போடுவது, மணி அடிக்கக்கூடிய ஒளி, இரும்பு பாத்திரங்கள் ஒளி இவற்றால் பித்ருக்களுடைய வருகை தடைப்படும். இதனால் தர்ப்பணம் முடிந்து காகத்திற்கு அன்னமிடும் வரை, அதாவது வீட்டுக்கு பித்ருக்கள் வந்து செல்லும் வரை வீட்டு வாசல் மற்றும் பூஜை அறையில் கோலம் போடுவதையோ மணி எடுத்து ஒளி எழுப்பி பூஜைகள் செய்வதையோ தவிர்க்க வேண்டும். இது சாஸ்திர நிபுணர்களே சொல்லியிருக்காங்க. அதனால் இதை கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஸோ கன்னி ராசிக்காரங்க இந்த அமாவாசையில் நீங்கள் மெயினாக செய்ய வேண்டிய விஷயங்களை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க.
நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் கன்னி ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். இதே போல் நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நெக்ஸ்ட்டு துலா ராசிக்கானது தான். நன்றி.